இந்திய மருத்துவ விஞ்ஞானத்தின் தந்தை என அழைக்கப்பட்டவர். பதினெட்டு சித்தர்களின் மிகவும் முக்கியமாக கருதப்படுபவர்தான் Dhanvantri Siddhar. Dhanvantri Siddhar புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு உரியவர். சுமார் எண்ணூறு ஆண்டுகள் முப்பத்தி இரண்டு நாட்கள் வரை இவருடைய ஆயுட்காலம் உள்ளது. பல நூறு சீடர்களை பெற்ற இவர் நந்தியை குருவாக கொண்டவர். இந்திய விஞ்ஞானத்தின் தந்தையாக இருந்த Dhanvantri Siddhar ஆயுர்வேத மருத்துவத்தை மக்களுக்கு அளித்தவர். கர்ம வினைகளின்படி ஒரு மனிதனுக்கு ஏற்படும் நோய் நொடிகள் தீர தன்வந்திரியை வழிபடலாம். இவருடைய நூல்கள் தன்வந்திரி வைத்திய சிந்தாமணி ஆயிரத்தி இருநூறு, தன்வந்திரி தண்டகம் நூற்றி நாற்பது, தன்வந்திரி நிகண்டு முன்னூறு ஆகிய நூல்கள் பிரசித்தி பெற்றவை. தன்வந்திரி இந்து மதத்தில் நல்ல உடல் நலத்திற்காக வழிபடப்படும் கடவுள் வடிவங்களுள் ஒன்றாய் கருதப்படுபவர். இவருடைய நூல்களில் இருக்கும் மருத்துவ குறிப்புகள் மனிதனுடைய ஆயுளை நீடிக்க வல்லது. இவருடைய அருளை பெற்று அனைவரும் இன்றும் நலன் பெறுகின்றனர். இந்து மத வேதங்கள் மற்றும் புராணங்கள் தன்வந்திரியை தேவர்களின் மருத்துவர் என்றும் ஆயுர்வேத மருத்துவத்தின் கடவுள் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இத்தகைய சிறப்புடைய தன்வந்திரி சித்தரின் தோற்றம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். தேவர்கள் அசுரர்களுடன் போராடி வலிமை இழந்தவர்களானார்கள். அவர்களுக்கு உயிர் பிரிந்து விடுமோ என்ற அச்சம் ஏற்பட்டது. எனவே படைக்கும் கடவுளான பிரம்மாவிடமும் தேவர்களின் தலைவரான இந்திரனிடமும் முறையிட்டார்கள். தேவர்களுக்கு வாழ்வளிப்பதற்காக பாற்கடல் கடையப்பட்டது. அப்போது கடலில் இருந்து தன்வந்திரி அவதாரம் செய்தார் என்று புராணங்கள் கூறுகின்றனர். இவரின் திருக்கரத்தில் உள்ள கலசத்தில் இருந்து வழங்கிய அமிர்தத்தை தேவர்கள் உண்டதால் நிறைவான வாழ்நாளை பெற்று மிக மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து தன் நாட்களை கழித்தார்கள் என்றும் கூறப்படுகிறது. தன்வந்திரி சித்தரின் மருத்துவ சிறப்புகள். தனு என்ற வார்த்தைக்கு அம்பு, உடலை தைத்தல் என்கிற பொருளும் உண்டு. எனவே தன்வந்திரி என்கிற வார்த்தைக்கு அறுவை சிகிச்சை முறையில் சிறந்தவர் என்றும் சொல்லலாம். பிரம்மன் நான்கு வேதங்களையும் படைத்து அதன் சாரமாகிய ஆயுர்வேதத்தையும் படைத்தான். இந்த ஆயுர்வேதம் நன்றாக தழைத்து ஓங்கி பலரையும் அடைய வேண்டும் என்பதற்காக முதலில் சூரிய கடவுளுக்கு உபதேசித்தார் பிரம்மன். சூரியனும் இதை நன்றாக கற்று உணர்ந்து அதை எங்கும் பரவச் செய்யும் பணியை மேற்கொண்டார். சூரிய கடவுளிடம் இருந்து ஆயுர்வேதத்தை கற்று தேர்ந்த பதினாறு மாணவர்களில் மிகவும் முக்கியமானவர் தன்வந்திரி என்று பிரம்ம வைவர்த்த புராணம் கூறுகின்றது. தன்வந்திரி என்று சொல்லப்படுபவர் வானத்தில் வசித்து வருபவர். அதாவது சூரியனே தன்வந்திரி என்று புராணங்களில் ஒரு குறிப்பு இருக்கிறது. தன்வ என்ற வார்த்தைக்கு வான்வெளி என்று பொருள். தன்வன் என்றால் வான்வெளியில் உலவுபவன் என்று பொருள் கூறலாம். எனவே இவரையே சூரியன் என்றும் சொல்கிறார்கள். தன்வந்திரி எவ்வாறு ஒரு சிறந்த மருத்துவராகிறார்? சூக்த கிரந்தங்களில் தன்வந்திரி என்கிற திருநாமம் சூரிய கடவுளையே குறிப்பிடுகிறது. தன்வந்திரி தான் ஆயுர்வேதத்தை படைத்தவர் என்று மத்ஸ்ய புராணம் கூறுகிறது. தன்வந்திரியை வைத்தியத்தின் அரசன், சிறந்த மருத்துவர் என்றும் குறிப்பிடப்படுகிறது. பத்ம புராணம், வாயு புராணம், விஷ்ணு புராணம் போன்றவையும் தன்வந்திரி அவதாரம் பற்றி சொல்கிறது. சமகால சித்தர்கள் கூற்றுப்படி தன்வந்திரி பூமியில் விஷ்ணு குலத்தில் மானிடராய் பிறந்தவர். இவரை மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்றும் கூறுவார்கள். இவர் மண்ணுலக மக்கள் நன்மைக்காக முப்பத்தி இரண்டு தலைமுறைகளில் மீண்டும் மீண்டும் மனிதனாக பிறந்து ஆயுர்வேதம் என்ற மருத்துவ நூலை தொகுத்து வழங்கியுள்ளார். மேலும் அகத்தியர் பனிரெண்டாயிரம் என்ற நூலின்படி மகாவிஷ்ணுவே தன்வந்திரி பகவான் என்றும் தமிழ் மக்கள் நோயற்ற நல்வாழ்வை இன்புற்று வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் தமிழகத்தில் மானிடராய் பிறந்து ஆயுர்வேத வைத்திய சித்தாந்தங்களை எல்லாம் தமிழ் கவிதை வடிவில் தொகுத்து வழங்கியுள்ளார் என்றும் தெரிய வருகிறது. எப்போதும் இளமையாக இருக்க வேண்டும், நோயில்லா வாழ்க்கையை வாழ வேண்டும், சிறப்பாக இன்புற்று இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த காலத்தில் தன்வந்திரி சித்தரின் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தவறாமல் உச்சரிப்பார்கள். அப்படி உச்சரித்தால் அனைவரும் நோயில்லாமல் இன்புற்று வாழலாம் என்பதை நம்பிக்கையாய் கொண்டுள்ளனர். எல்லோருக்குமே நோயில்லாமல் வாழ வேண்டும் என்கிற ஆசை அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் எப்பொழுதும் நாம் இளமையாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் விரும்புவோம். எவ்வளவு வயதானாலும் நமக்கு நாம் எப்பொழுதுமே இளமையாக இருப்போம் என்கிற நினைப்புதான் மனதிற்குள் இருக்கும். இளமையாக வாழ பல்வேறு விஞ்ஞானிகள் என்னவெல்லாமோ கண்டுபிடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எதுவும் அவர்களுக்கு பலன் கொடுக்கவில்லை. இவ்வளவு நவீன காலத்திலும் செய்ய முடியாத ஒன்றை அந்த காலத்திலேயே சித்தர்கள் செய்து காட்டி சாதித்துள்ளனர் என்பதை கேட்கும் பொழுதே நமக்கு சற்று வியப்பாக தான் இருக்கும். கடுமையான தவத்தால் ஈடில்லா சக்திகளை சித்தர்கள் பெற்று இன்று பூமியில் வாழ்ந்து கொண்டிருப்பதாக பல்வேறு தரப்பினர் நம்பிக்கொண்டிருக்கின்றனர். வைத்தீஸ்வரன் கோவிலில் பல காலம் தவம் புரிந்து அங்கேயே ஜீவசமாதி அடைந்தவர் Dhanvantri Siddhar ஆவார். இன்றும் அக்கோவிலை சுற்றி சித்தரின் ஆன்மா உலாவிக் கொண்டிருப்பதாக அங்குள்ள மக்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றனர். இவரின் அருளை பெறுவதற்கு இவருடைய இந்த மந்திரத்தை அமைதியான ஒரு இடத்தில் அமர்ந்து கிட்டத்தட்ட நூற்றி எட்டு முறை உச்சரித்தாலே போதும், நாம் விருப்பப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நாம் அடையலாம். ஒரு சிறு குண்டூசி சத்தம் கூட கேட்காத ஒரு இடத்தில் அமைதியாக தியான நிலையில் அமர வேண்டும். தியானத்திற்கு உரிய ஏற்பாடுகளை முன்கூட்டியே செய்து கொள்ள வேண்டும். தன்வந்திரி சித்தருடைய புகைப்படத்தை வைத்து அவருக்கு முன்னால் அகல் தீபம் ஒன்றை வைத்து அதனுள் எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி இட்டு தீபம் ஏற்றிக்கொள்ள வேண்டும். பின்னர் தன்வந்திரி சித்தரை மனதில் நிறுத்தி கொண்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த தன்வந்திரி சித்தரின் மந்திரம் இதோ உங்களுக்காக. ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி. இந்த மந்திரத்தை ஒவ்வொரு முறை உச்சரிக்கும் பொழுதும் அதன் அதிர்வலைகள் சித்தருடைய அருளை உங்களுக்கு கிடைக்கச் செய்யும். தன்வந்திரி சித்தர் மட்டுமல்லாமல் எந்த ஒரு சித்தரின் அருள் பெறவும் இது போல நாம் அமைதியான முறையில் தியானம் செய்வது பலனை தருகிறது. சித்தர்களை நினைத்து தியானம் செய்யும் பொழுது இயல்பாகவே மனம் ஒருநிலைப்பட்டுவிடும். இது மிகப்பெரிய அதிசயங்களில் ஒன்றாய் கருதப்படுகிறது. பதினெட்டு சித்தர்களிடம் இருந்து அறிவை தேடி சித்த மருத்துவ முறையை மேலிருந்து கீழாக கற்றுக்கொண்டார் என்று கூறப்படுகிறது. தமிழ் சித்த மருத்துவ முறையின் புகழ்பெற்ற வரலாற்றில் சித்த மருத்துவ முறையின் ஒரு பிரிவான ஆயுர்வேத மருத்துவ முறையின் விளக்க உரையாளராக சித்தர் தன்வந்திரி ஒரு தனித்துவமான இடத்தை பிடித்துள்ளார். அவர் பல மூலிகை அடிப்படையிலான சிகிச்சைகள் மற்றும் இயற்கை வைத்தியங்களை முழுமையாக்கினார் மற்றும் மஞ்சளின் கிருமி நாசினிகள், உப்பின் பாதுகாப்பு பண்புகளை கண்டுபிடித்த பெருமையை பெற்றார். அதை அவர் தனது சிகிச்சையில் இணைத்தார். அவரது காலத்தின் தரநிலைகளின்படி மிகவும் திறமையான அறுவை சிகிச்சை நிபுணராக இருந்த அவர் பிளாஸ்டிக் சர்ஜரி போன்ற நவீன மருத்துவ முறைகளின் முன்னோடி என்று பரவலாக நம்பப்படுகிறது. எனவே அவர் ஆயுர்வேதத்தின் தந்தை என்று கருதப்படுகிறார். அவரது பிறந்த நாள் ஆயுர்வேத பயிற்சியாளர்களால் ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளிக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு தந்தேராஸ் தினத்தில் அவர் உலகளாவிய உப்பு, முப்பு, அமுரி மற்றும் ஜெயநீர் பற்றிய தனது படைப்புகளை தொகுத்துள்ளார். அவர் சூனியம் மற்றும் அற்புதங்களையும் நிகழ்த்தியுள்ளார். அவற்றை அவர் தனது படைப்புகளில் முழு விளக்கங்களுடன் மேற்கோள் காட்டியுள்ளார். மரபுகளின்படி ஆயுர்வேத அறுவை சிகிச்சையின் தந்தையான சுஸ்ருதருக்கு அறுவை சிகிச்சை முறைகள் மற்றும் நடைமுறைகளை கற்றுக் கொடுத்தார். அவரது சீடர்கள் யார் யார் என்று பார்த்தால் சுஸ்ருத, பௌஸ்கலாவத, ஔரபா, வைதரண மற்றும் பலர் உள்ளார்கள். இவரின் ஜீவசமாதி சிதம்பரத்தில் உள்ள வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ளது. அங்கு அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறிய கோயில் உள்ளது. தென்னிந்தியாவில் குறிப்பாக கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் தன்வந்திரிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சில கோயில்கள் உள்ளன. அங்கு ஆயுர்வேதம் மிகவும் பரவலாக பின்பற்றப்பட்டு ஆதரிக்கப்படுகிறது. கேரளாவின் தோட்டுவாவில் உள்ள தன்வந்திரி கோயில் பிரபலமான கோயிலாக இருக்கும். அங்கு தன்வந்தாரி சிலை கிட்டத்தட்ட ஆறு அடி உயரமும் கிழக்கை நோக்கியும் இருக்கும். வலது கையில் இறைவன் அமிர்தத்தையும் இடது கையில் இறைவன் அட்டா, சங்கு மற்றும் சக்கரத்தையும் வைத்திருப்பார். குருவாயூர் ஏகாதசி தினத்தன்று வரும் ஏகாதசி தின கொண்டாட்டம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அவரது படைப்புகள் பெரும்பாலும் சமஸ்கிருதத்தில் உள்ளன. எனவே அடுத்த தலைமுறை மக்களால் ஆயுர்வேத மருத்துவத்தை முறையாக பிரிக்கப்படுகின்றன. இருந்தாலும் மற்ற பதினெண் சித்தர்களைப் போலவே அவர் தமிழ் மொழியிலும் பல மாய பாடல்களை தொகுத்து வழங்கியுள்ளார். இப்போது அவரது கவிதைகளை சற்று பார்ப்போம். நமது பாரம்பரியத்தில் எந்த ஒரு செயலையும் விநாயகர் வழிபாட்டுடன் தொடங்குவோம். தன்வந்திரி சித்தர் எழுதிய விநாயகர் பாடல்களில் ஒன்றை பார்ப்போம். மேலும் அவர் விநாயகர் மீது செய்த அர்ப்பணியில் மற்ற தெய்வீக பொருட்களும் அடங்கும். களையடங்கி அறிவறிந்த பெரியோர் பாதங்கண்ணாடிக்குள்ளிருந்த அசைவின் பாதம், மலரெடுத்து நிலை அறிந்த ரிஷிகள் பாதம், மதி கடந்த அயன் பரத்தின் அருளின் பாதம், குலை சாய்ந்த வட்டத்தின் முனையின் பாதம், குணம் மூன்று மொத்து நின்ற குருவின் பாதம், நிலையொடுங்கி அருள் உயர்ந்த பிரமன் பாதம், நிறைந்த மலர் நிர்வாணி கணேசன் காப்பே என்று எழுதியுள்ளார். நாம் கண்ட அனைத்து சித்தர்களும் நமது குண்டலினி சக்தியை உயர்த்துவதன் முக்கியத்துவத்தை நமக்கு காட்டியுள்ளனர். Dhanvantri Siddhar குண்டலினி சக்தியை தூய்மைப்படுத்தி உயர்த்துமாறு சாதகர்களை வலியுறுத்துகிறார். அவர் தனது ஆசிரியர்களிடம் இருந்து மூன்று லட்சம் கிரந்தங்களை கற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. தன்வந்திரி சித்தரின் சிறப்பான படைப்புகள் ஜெயவல்லாதி லேகியம், சொரியாசிஸ் மற்றும் பிற தொடர்புடைய தோல் பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவம் வழங்கியுள்ளார். அடுத்ததாக பித்தசாந்தி சூரணம், பொதுவான செரிமான கோளாறுகளுக்கு சித்த மருத்துவம். கூழ்பாண்ட கிருதம், பைல்ஸ், மஞ்சள் காமாலை போன்ற பித்த பிரச்சனைகளுக்குண்டான சித்த மருத்துவம். அடுத்ததாக திருப்புகழானந்த நெய், பித்தம் மற்றும் ரத்தம் தொடர்பான பிரச்சனைகளுக்குண்டான சித்த மருத்துவமாகும். அடுத்ததாக மணிமந்திர ரசாயனம், சித்த மருத்துவம், வாசி யோகம்.
இவரின் ஜீவசமாதி நாகை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவில் என்ற திருத்தலத்தில் ஜீவசமாதி பூண்டு இன்றும் வைத்தியநாத சுவாமியாக இருந்து அருளாட்சி செய்து வருகிறார். இத்தலம் நவக்கிரக தோஷ பரிகார தலங்களுள் செவ்வாய் தோஷ பரிகார தலமாக விளங்கி வருகிறது.